நம்ம ஓட்ஸ் வச்சு குழி குழிப்பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வெந்துருச்சு. இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பவுலில் மாற்றி எடுத்தாச்சு. இதோட கோதுமை மாவு, கொஞ்சம் இட்லி மாவு, வெங்காயம், பச்சை மிளகாய், பச்சை பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம நல்ல ஒரு பணியாரம் சுடுற அளவு பேட்டர்னில் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா கரைச்சி வச்சாச்சு. குழிப்பணியார சட்டியை காய வச்சுட்டு பணியாரம் ஊற்றிடலாம். கல் காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிருக்கேன். மாவு ஊற்றலாம். ஓகே, ஊற்றியாச்சு. இந்த பக்கம் வெந்தோடனே நம்ம திருப்பி போடணும். வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி விடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் வெந்தோடனே எடுத்துடலாம். ரெண்டு பக்கமுமே வெந்துருச்சு, எடுத்துடலாம். ஓட்ஸ் பணியாரம் ரெடி. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.